நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற வார்த்தையை சொல்லும்படி கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை எனக்கு தந்தருளினார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். இதன் மூலம் நாம் பேச வேண்டிய வார்த்தையை கூட தேவன் தான் தர வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சமாரிய ஸ்திரீ தன்னுடைய பாவங்களை முதலில் ஒத்துக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு அவளை குற்றப்படுத்தும் விதமாக பேசாமல் அவளிடம் அவர் பேசிய வார்த்தைகள் அவள் தன்னுடைய பாவங்களை உணர வைத்தது. அதைத்தான் சாலமோன் அவர்கள் ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமம் என்று சொல்லுகிறார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் பேச வேண்டிய நேரத்தில் சரியான வார்த்தையை கொண்டு பேச தேவனிடத்தில் கேட்டு பேச வேண்டும். அதற்கு நாம் தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொள்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.